சர்ச்சுக்கு வரணும்னு நினைச்சவங்க தான் இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்கீங்க. உண்மையா இல்லையா? இன்னைக்கு சர்ச்சுக்கு போகணும் யார் யார் நினைச்சீங்க? நினைச்ச யாராவது வீட்டுல இருக்க முடியுமா? நினைச்சிட்டீங்கன்னா, லக்கு வச்சிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்க கால் பாத்ரூமுக்கு போகும், உங்க கை கிச்சன்ல போய் வேக வேகமா வேலை செய்யும். அவசர அவசரமா சமைச்சு, அவசர அவசரமா சாப்பிட்டு, அவசர அவசரமா குளிச்சு, எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவசர அவசரமா பஸ் ஸ்டாப்புக்கு வந்து இங்க வந்து உட்காந்துருக்கிறீங்க. அந்த லக்கே இல்லைன்னா இப்ப வரைக்கும் எந்திரிச்சுக்க மாட்டீங்க. மணி என்ன? 11:30. 11:30 ஆயிடுச்சுன்னா எந்திரிச்சுக்க மாட்டீங்க. ஏர்லி மார்னிங் 12 மணிக்கு எந்திரிச்சு 12:30க்கு பெட் காஃபி குடிச்சு 3:30 மணிக்கு மதிய சாப்பாடு சாப்பிட்டு, காலை சாப்பாடு வேண்டாம், ஒரேடியா மத்தியான சாப்பாடு பிரியாணியா கிண்டி சாப்பிட்டுருவோன்னு. அப்படி ஒரு தரிசனம் இல்லைன்னா, ஒரு லக்கு இல்லைன்னா வாழ்க்கையில ஒழுங்கினமாயிடும். வாழ்க்கையே ஒழுங்கினமா போயிடும். அதனாலதான் நான் சொல்றேன், தரிசனம் ரொம்ப ரொம்ப அவசியம்.